ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் டாக்டர் ஆயிஷா. எனக்கு எவ்வளோ வயசானாலும் என்னோடய முகம் நல்லா பொலிவாக இருக்கணும், எந்த கரும்புள்ளிகளும் இருக்கக்கூடாது, பிக்மெண்டேஷன் இருக்கக்கூடாதுன்னு ஆசைப்பட்றீங்களா? அப்போ நான் சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் ஹைட்ரேஷன். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளை தண்ணி குடித்து நல்லா ஹைட்ரேட்டடாக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட ஸ்கின்னும் நல்லா க்ளோயிங்காக இருக்கும். அடுத்த விஷயம், நம்ம ஸ்கின்னுக்கு ஹைட்ரேஷன் கொடுக்கறது மாய்ஸ்சரைசர். நம்ம இயற்கையே கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதமான மாய்ஸ்சரைசர்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கற்றாழை. அந்த கற்றாழை எடுத்து ப்ராப்பராக க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லியுமே காலையில் எந்திரிச்சோடனே முகம் கழுவிட்டு அந்த மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் ஸ்கின் நல்லா ஹைட்ரேட்டடாக இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணுறது. ஃபேஸ் வாஷில் நீங்கள் உங்களுக்கு செட் ஆகிற மாதிரி ஒரு மைல்டான ஃபேஸ் வாஷை யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அட்வைசபிள். அடுத்த விஷயம் சன்ஸ்க்ரீன். நம்மளோட இந்த சன்ரைஸ்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு உங்கள் ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல ப்ராட் ஸ்பெக்ட்ரம் சன்ஸ்க்ரீனாக யூஸ் பண்ணுங்கள். ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்யூச்சரில் உங்களோட பிக்மெண்டேஷனை குறைக்கிறதுக்கும் பிக்மெண்டேஷன் வராமல் தடுக்கிறதுக்கும் அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட டயட், அதாவது உணவு பழக்க வழக்கங்கள். எந்த அளவுக்கு நான் காய்கறிகள் பழங்கள் விரும்பி எடுக்கிறேனோ அந்த அளவுக்கு என்னோட அகமும் ஆரோக்கியமாக இருக்கும், புறமும் ஆரோக்கியமாக இருக்கும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு அதை தான் சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு என்னோட அகத்தை நான் வந்து ஆரோக்கியமாக வைக்கிறேனோ என்னோட ஸ்கின்னுமே அந்த அளவுக்கு நல்லா க்ளோயிங்காக இருக்கும். ஸோ முடிஞ்சால் இதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஸ்கின் நல்லா க்ளோயிங்காக இருக்கும்.